மாணவர்களே வணக்கம்ப்பா. ஆறாம் வகுப்பு கணக்கு இயல் நான்கு பயிற்சி நான்கு புள்ளி நான்கில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஐந்தாம் கணக்கென்று பார்ப்போம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள படங்களிலிருந்து நிரப்பு கோணங்கள் மற்றும் மிகை நிரப்பு கோணங்கள் அல்லாத கோண ஜோடிகளை வகைப்படுத்துக நமக்கு கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ நிரப்பு கோணங்கள்னாவே நமக்கு எத்தனை டிகிரி குறிக்கும்னா தொண்ணூறு டிகிரியை குறிக்கும். சரியா? இந்த பயிர் இதில் நமக்கு நான்கு கணக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்த படத்தில் எத்தனை கோணங்கள் இருக்குன்னா இரண்டு கோணங்கள் இருக்குது. இந்த இரண்டு கோணங்களையும் கூட்டும் போது நமக்கு தொண்ணூறு வந்துச்சுன்னா அது நிரப்பு கோணங்கள். அவ்வாறு வரலன்னா அது நிரப்பு கோணங்கள் அல்ல. தொண்ணூறு மேட அதிகமோ குறைவாக வந்தால் அது நிரப்பு கோணங்கள் அல்ல. சரியாடப்பா? இப்போ பாருங்கள், கொடுத்தது ஃபஸ்ட்டு நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து கூட்டி பாருங்கள். நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து கூட்டினா என்னம்மா வருது? தொண்ணூறு. அப்போ நான் ஃபஸ்ட்டு படம் நமக்கு நிரப்பு கோணங்கள் ஆகும். அப்புறம் ரெண்டாவது படத்தில் இருபத்தைந்து டிகிரி இருபத்தைந்து டிகிரி இருக்கா, அதையும் கூட்டி பார்ப்போம். இருபத்தைந்து டிகிரி ப்ளஸ் இருபத்தைந்து டிகிரி, இது ரெண்டையும் கூட்டினா என்னடமா வருது? ஐம்பது டிகிரி. ஐம்பது டிகிரி தொண்ணூறுக்கு சமமாக இருக்கா? இல்லை, தொண்ணூறை விட குறைவாக இருக்குது. அப்புறம் இது நிரப்பு கோணங்கள் அல்ல, நிரப்பு கோணங்கள் அல்ல. சரியாப்பா? அடுத்து மூன்றாம் படத்தில் பாருங்கள். இது வந்து என்ன இருக்குன்னா நூற்றி ஐந்து, இங்கே எழுபத்தஞ்சு இருக்குது. இப்போ நூற்றி ஐந்தையும் எழுபத்தஞ்சையும் கூட்டுவோம்ப்பா. நூற்றி ஐந்து டிகிரி ப்ளஸ் எழுபத்தி ஐந்து டிகிரி ரெண்டையும் கூட்டினா என்ன வருது நமக்கு? நூற்றி எண்பது. நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது நூற்றி எண்பது நமக்கு மிகை நிரப்பு கோணங்கள். சரியாப்பா? அப்போ நான் இது நிரப்பு கோணங்கள் அல்ல. சரியாம்மா? இது நிரப்பு கோணங்கள் அல்ல. அடுத்து நான்காவது படத்தை பாருங்கள். இங்கே கொடுத்த அளவு முப்பத்தைந்து முப்பத்தி எட்டு டிகிரி, இங்கே ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. அப்போ நான் முப்பத்தி எட்டு டிகிரியும் ஐம்பத்தி இரண்டு டிகிரியும் கூட்டுங்க. கூட்டினா எனக்கு என்ன வருதுன்னா தொண்ணூறு டிகிரி நமக்கு வரும். அப்போ நான் தொண்ணூறுங்கிறதுனாலே நமக்கு நிரப்பு கோணங்கள். ஓகேவாப்பா? இது நிரப்பு கோணங்களை குறிக்குது. அப்போ நான் கொடுத்த நான்கு படங்களில் ஃபஸ்ட்டு தொண்ணூறு, லாஸ்ட்டும் நமக்கு தொண்ணூறு டிகிரி வருது.